இன்னைக்கு விஷுவல் மீடியா இருக்குது, அவங்களுக்கு ஒரு டிஜிட்டல் தனியான டிஜிட்டல் பிரிவு இருக்குது. அதே மாதிரி எந்த ஊடகமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிவு அப்படின்றது ஒன்று இன்னைக்கு அது ஒரு முக்கியமான ஒன்றாக மாறி இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து எப்படின்னா மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு அந்த மெயின் ஸ்ட்ரீமை இயக்கக்கூடிய ஒரு வகையாக இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகங்கள் மாறி இருக்கு. அந்த மெயின் ஸ்ட்ரீமோட டிஜிட்டல் ஊடகங்கள் ஒரு குறிப்பிட்ட ஊடகம் தான் செய்தி சொல்லணும், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் செய்தி சொல்லணும் அப்படின்ற விஷயம் மாறி இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் செய்தியை சொல்லலாம், பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பை இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி நமக்கு வழங்கியிருக்கு. இப்படி அறிவியல் வளர்ச்சி வழங்கி இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை இன்னைக்கு எல்லோரும் பயன்படுத்த ஆரம்பித்த உடனேயே இன்னைக்கு ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, அப்போது நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லோரும் ஏதோ ஒரு வடிவத்தில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் அவர்களுடைய கருத்துக்களை பல்வேறு வடிவங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசு கொண்டு வரக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அரசினுடைய நடவடிக்கையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஊழல் விவகாரமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஊடக நிறுவனங்கள் அப்படின்ற ஒரு நிலை மாறி இன்னைக்கு யார் வேணாலும் கொண்டு போய் சேர்க்க முடியும், யார் வேண்டுமானாலும் அது தொடர்பாக கருத்து சொல்ல முடியும். மிக குறிப்பாக பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் அந்த தகவலை சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இன்னைக்கு மாறி இருக்குன உடனே இங்கே ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக பாஜக அரசுக்கு. அப்போ பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த டிஜிட்டல் ஊடகத்தை ஒடுக்க வேண்டும், அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அவங்க மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய அந்த சோகால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தை தங்களுடைய மடியில் அமரக்கூடிய ஊடகங்களாக அவர்கள் மாற்றி வைத்து விட்டார்கள். அதான் கோடி மீடியான்னு சொல்லிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர்கள் வந்து இந்த பிரிவினை, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம், டிஜிட்டல் ஊடகம், காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரிவினை இனியும் அப்படிப்பட்ட ஒரு பாகுபாடோடு இல்லாட்டினா வித்தியாசப்படுத்தி அணுக வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு நான் கருதுறேன். இன்னைக்கு அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிரிண்ட் மீடியா இருக்குது, அவங்களுக்கு ஒரு டிஜிட்டல் ஊடகம் இருக்குது. இன்னைக்கு விஷுவல் மீடியா இருக்குது, அவங்களுக்கு ஒரு டிஜிட்டல் தனியான டிஜிட்டல் பிரிவு இருக்குது. அதே மாதிரி எந்த ஊடகமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிவு அப்படின்றது ஒன்று இன்னைக்கு அது ஒரு முக்கியமான ஒன்றாக மாறி இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து எப்படின்னா மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு அந்த மெயின் ஸ்ட்ரீமை இயக்கக்கூடிய ஒரு வகையாக இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகங்கள் மாறி இருக்கு. அந்த மெயின் ஸ்ட்ரீம் டிஜிட்டல் ஊடகங்கள் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நேரலையில் இன்னைக்கு எதில் பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கக்கூடியதை இன்னைக்கு நேரலையில் எதில் பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீமினுடைய டிஜிட்டல் பிரிவுகளில் இமீடியட்டாக நம்ம இதை பார்க்கலாம். இதற்கு முன்னர் டிவியில் பார்க்கலாம். இன்னைக்கு டிவி அப்படின்றது இரண்டாம் பட்சமாக மாறிடுச்சு. காட்சி அப்படின்றது இரண்டாம் பட்சமாகி டிஜிட்டல் தான் வந்து இன்னைக்கு பிரதானமாக மாறிக்கொண்டு வருகிறது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகங்களுக்கு விதிக்கப்படக்கூடிய கட்டுப்பாடு, டிஜிட்டல் ஊடகங்களை ஒடுக்குவதற்காக ஒன்றிய இல்லை மாநில அரசுகள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருக்கட்டும், அது ஒட்டுமொத்த ஊடகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வெறும் இது டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் அவர்களை மட்டும்தான் பாதிக்குது அப்படின்ற மாதிரியான பார்வையில இருந்து இன்னைக்கு எல்லோரும் விடுபட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை உணர்த்தக்கூடிய வகையில தான் இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர்கள் என்ராம் அவர்களும் திரு நக்கீரன் கோபால் அவர்களும் நம்மோடு வந்து இன்னைக்கு அமர்ந்திருக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை அவர்கள் உணர்த்துகின்றார்கள் அப்படின்றத நம்ம அப்படியாகத்தான் புரிஞ்சுக்கணும். குறிப்பா பாஜக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த டிஜிட்டல் ஊடகத்தை ஒடுக்க வேண்டும், அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பல்வேறு தருணங்கள்ல பல முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஊடகம் புது புது வடிவங்களை எடுக்கும் பொழுது அந்த புதிய ஊடகம் அப்படின்றது ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு. ஆனா அந்த மாற்றம் அப்படின்றது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட வகையில தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு அச்சு ஊடகத்திற்கு பிறகு வந்த காட்சி ஊடகம், அந்த காட்சி ஊடகம் அப்படின்றது அதற்கு முன்னர் வரைக்கும் வந்து கற்பனையாக படிக்கக்கூடிய விஷயத்தை மக்கள் கற்பனையாக சிந்தித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்த அந்த சமயத்துல நடந்த விஷயங்களை காட்சியாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும் பொழுது மக்கள் அதை நேரடியாக அல்லது நடந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனா அதையும் கூட அந்த காட்சி ஊடகத்தை நடத்துவது அப்படின்றது எல்லாராலும் இயலாத காரியம். ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டுச்சு. ஆனா அதற்கு பிறகு வந்த இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகம் அப்படின்றது மிக எளிதாக ஜனநாயகப்படுத்தி இருக்கு. பத்திரிகை துறையை, ஒட்டுமொத்த பத்திரிகை துறையை, ஊடகத்துறையை ஜனநாயகப்படுத்தி இருக்கு. இன்றைக்கு யார் வேண்டுமேனாலும் செய்தி சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட ஊடகம் தான் செய்தி சொல்லணும், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் செய்தி சொல்லணும் அப்படின்ற விஷயம் மாறி இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் செய்தியை சொல்லலாம், பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பை இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி நமக்கு வழங்கியிருக்கு. இப்படி அறிவியல் வளர்ச்சி வழங்கி இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை இன்னைக்கு எல்லோரும் பயன்படுத்த ஆரம்பித்த உடனேயே இன்னைக்கு ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. எல்லாரும் பயன்படுத்துறாங்க, அப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லோரும் ஏதோ ஒரு வடிவத்தில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் அவர்களுடைய கருத்துக்களை பல்வேறு வடிவங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசு கொண்டு வரக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அரசினுடைய நடவடிக்கையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஊழல் விவகாரமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஊடக நிறுவனங்கள் அப்படின்ற ஒரு நிலை மாறி இன்னைக்கு யார் வேணாலும் கொண்டு போய் சேர்க்க முடியும், யார் வேண்டுமானாலும் அது தொடர்பாக கருத்து சொல்ல முடியும். மிக குறிப்பாக பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் அந்த தகவலை சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இன்னைக்கு மாறி இருக்குன உடனே இங்கே ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக பாஜக அரசுக்கு. அப்போ பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த டிஜிட்டல் ஊடகத்தை ஒடுக்க வேண்டும், அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அவங்க மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய அந்த சோகால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தை தங்களுடைய மடியில் அமரக்கூடிய ஊடகங்களாக அவர்கள் மாற்றி வைத்து விட்டார்கள். அதான் கோடி மீடியான்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தவர்கள் இன்னைக்கு மக்கள் மயமாகி இருக்கக்கூடிய டிஜிட்டல் ஊடகத்தை அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியவில்லை. ஏன்னா அதற்கு மிக முக்கிய காரணம், டிஜிட்டல் ஊடகம் இன்னைக்கு மக்கள் மயமாகி இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். அதை பார்த்து தான் அவர்கள் பயப்படுகிறார்கள். இது எப்படி மக்கள் மயமாகலாம்? இப்போ நாளைக்கு எல்லாருமே நம்ம பத்தி கருத்து சொல்லுவானே, எல்லாருமே நம்மகிட்ட கேள்வி கேட்பானே. யோசிச்சு பாருங்க, ரெண்டு டிஃப்ரென்ஸ். இப்போ 2016 நினைக்கிற ஒரு ப்ரிசைஸ் அட்டாக் பண்ணாங்கல்ல, பார்டர் கிராஸ் பண்ணி போய் அந்த அட்டாக்கு, அதுக்கு பிறகு இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர், இந்த இரண்டுக்குமே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்க. அந்த சமயத்தில் யாராலும் அதை பற்றி கேள்வி எழுப்ப முடியல. நீங்கள் வந்து கிராஸ் பண்ணி பார்டர் கிராஸ் பண்ணி போய் நீங்கள் தாக்குதல் நடத்தின அந்த இடம் என்ன, எதை தாக்கி அழிச்சிங்க அப்படின்ற கேள்வி எழுப்பும் பொழுது நீ ஒரு தேச துரோகி அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போனாங்க. பேசுவதற்கு எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அதை பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது, வெறும் இந்த சோகால்டு ஊடகங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மட்டும் கிடையாது. ஒவ்வொருவரும் இன்னைக்கு கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொருவரும் இதை கேள்வி எழுப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தான் சொல்றீங்க. காஷ்மீர் சிங்கப்பூர்ல ஒருத்தர் பேசுறாரு, இந்தோனேஷியால ஒருத்தர் பேசுறாரு, இங்க டெல்லியில நடந்த ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. இவங்க பேசுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரிகளாக இருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய தகவல், சிங்கப்பூர்ல பேசுறவர் சொல்றாரு, தொடக்கத்துல எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது உண்மைதான், அதற்கு பிறகு நாங்கள் அதை உணர்ந்துட்டு அதற்கு பிறகு சரி செய்து எடுத்துட்டு போனோம். எதுல? ஆபரேஷன் சிந்தூர்ல. இந்தோனேஷியால பேசுறவர் சொன்னார், ஆமாம் விமானம் விழுந்தது உண்மைதான் அப்படின்றாரு. டெல்லியில பேசுறவர் சொன்னாரு, நாங்க கொடுக்குறோம் பல ஆர்டர், ஆனா ஆன் டைமுக்கு வந்து எல்லாமே டெலிவரி ஆகிறது இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி போரை நடத்துவது அப்படின்னு வெளிப்படையா பேசுறாரு. இப்படியாக பேசிய தகவல்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கரண் தாப்பரும் சரி, சித்தார்த் வரதராஜன் அவர்களும் சரி, அவர்களாக சொந்த கருத்து சொந்த கதை எதுவும் எழுதலை. அர்ணாப் கோசாமி மாதிரி இஸ்லாமாபாத் போட்டு தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்ன அந்த சொந்த கதை கிடையாது. இவர்கள் பேசியதை செய்தியாக பதிவு செய்கிறார்கள். மே 9ஆம் தேதி த வயருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர், அஸ்ஸாம்ல வயருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் எதற்காக பதிவு செய்யறாங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் இப்படியாக நான் சொன்ன அந்த இராணுவ அதிகாரிகள் பேசிய அந்த தகவல்களை வைத்து கட்டுரை எழுதிய, செய்தி எழுதிய 12க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர், 12க்கும் மேற்பட்ட பல்வேறு துறையை சேர்ந்த வல்லுநர்கள், சாதாரணமான கிடையாது, எல்லாமே முன்னாள் இராணுவ அதிகாரிகள், மிகப்பெரிய எழுத்தாளர்கள், மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள், அவர்கள் எழுதிய 12 ஆர்டிகிள், அந்த ஆர்டிகிளை குறிப்பிட்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் மே 9ஆம் தேதி ஃபைல் பண்றாங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி அவங்கள வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க. மேக்கும் ஆகஸ்ட்டுக்கு எவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்றது ஆகஸ்ட் 12ஆம் தேதி அழைக்கப்படுவதற்கு முன்னர் வரைக்கும் இந்த வயர் நிறுவனத்துக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு எஃப்ஐஆரை அஸ்ஸாம் பாஜக அரசு பதிவு செய்திருக்கின்ற தகவலே அவங்களுக்கு தெரியாது. அந்த 12ஆம் தேதி அழைப்பாணைக்கு வந்து போய் உச்சநீதிமன்றத்தில் இவங்க ஒரு இடைக்கால நிவாரணம் பெறக்கூடிய அதே நிமிஷத்துல அதே நாள்ல இன்னொரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு உங்க மேல, நீங்க அதை பற்றி விசாரணை நடத்த வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் ஆனது வந்து ஜூலை 12, நான் சரியா சொல்றதா இருந்தா ஜூலை 11 12 அந்த சமயத்தில் ஃபைல் ஆன எஃப்ஐஆர். இப்போ இந்த இரண்டு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நான் மறுபடியும் இந்த இடத்துல அழுத்தி சொல்லக்கூடிய விஷயம், அவங்களே வந்து கற்பனையாக எதையும் பேசவில்லை. அரசு அதிகாரிகள், பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்த முன்னாள் வீரர்கள் இல்லை முன்னாள் தலைவர்கள் அவர்கள்லாம் பேசின தகவலை வைத்து எழுதிய செய்திகள். இதற்காக நீங்க வாங்கன்னு அழைக்கிறாங்க. 12ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு இடைக்கால நிவாரணம் கொடுத்துருச்சா அப்படின்னா உடனே இன்னொரு எஃப்ஐஆர் அதுக்கு கிளம்பி வாங்க. அப்போ இவங்க தரப்புல இருந்து கேட்குறாங்க அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா எதன் அடிப்படையில் என் மேல் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாய் அப்படின்றத கேட்பதற்கு குற்றச்சாட்டுக்குள்ளான நபருக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. ஆனால் அந்த உரிமையையும் மறுக்கப்பட்டிருக்கு. எஃப்ஐஆரை கொடுங்க, என்ன விசாரணைக்கு கூப்பிடுறீங்க, எஃப்ஐஆரை கொடுங்க அப்படின்னு கேட்டா எஃப்ஐஆரை தர மறுத்தார்கள். அது அது இது அப்படி இப்படின்ட்டு அவங்க சொன்ன காரணம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயர் வந்து அதையும் ஒரு ஆர்டிக்கலாக எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப சொத்தையான காரணம், சர்வர் ஒர்க் ஆகல, பிரிண்டர் ஒர்க் ஆகல, இந்த மாதிரியான சொத்தையான காரணங்கள் சொல்லி பல்வேறு இழுத்தடிப்புக்கு பிறகு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தான் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் அப்லோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து தான் அவங்களால அந்த எஃப்ஐஆர் எடுக்க முடிஞ்சது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதற்கும் வந்து ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஆனால் எதற்காக இந்த எஃப்ஐஆர் ஃபைல் படுது? இந்த ப்ராசஸே வந்து ஒரு பனிஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ எஃப்ஐஆர் போட்டால் சும்மா எஃப்ஐஆர் தானே போட்டிருக்காங்க, கைதா செஞ்சுட்டாங்க, எல்லாருக்கும் இந்த கேள்வி எழும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு வழக்கு இன்னைக்கு வரும் அப்படின்னா அந்த வழக்கு அப்படின்றத அந்த குறிப்பிட்ட நபரை எப்படியாக மன ரீதியாக உடல் ரீதியாக எப்படியாக பாதிப்புக்குள்ளாக்கும், அவருடைய வேலைகள் எல்லாம், அதெல்லாம் நம்ம கோபாலண்ணனுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் வாங்கினவர். ஆனால் வழக்கே பதிவு செய்யப்படக்கூடிய வழக்கே அந்த வழக்கிற்காக அலைவது அப்படின்றதே வந்து எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் தெரியும்ல, சாதாரண விஷயம் கிடையாது. வழக்கு தானே பதிவு செஞ்சாங்க, உன்ன தூக்கிலையா போட்டாங்க, உன்னை வந்து உள்ள போய் சிறையிலையா போட்டாங்கன்ற கேள்வி எழுப்பக்கூடிய நபர்களுக்கு அந்த வழக்கிற்கு அலைவதே, அந்த வழக்கினால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், அதற்காக ஏற்படக்கூடிய பொருட்செலவு, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இன்னைக்கு சித்தார்த் வரதராஜனையும் கரண் தாப்பரையும் இப்படியாக பயமுறுத்துகிறார்கள். வழக்கு போட்டேன் அப்படின்னா நீ வந்து டெல்லியில இருக்கியா, பாம்பேல இருக்கியா, நீ கிளம்பி எங்க வரணும், அஸ்ஸாமுக்கு வரணும், அஸ்ஸாமுக்கு நீ வந்துட்டு போகணும், ஒவ்வொரு முறையும் நீ அஸ்ஸாமுக்கு வந்துட்டு போகணும், வழக்கு தொடர்பாக நீ அஸ்ஸாமுக்கு வந்துட்டு போகணும்னு இந்த இழுத்தடிப்பின் மூலமாகவே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை அவர்கள் உருவாக்குவதன் மூலமாகவே எதிர்காலத்தில் இப்படியாக அவர்கள் எழுதக்கூடாது. எப்படியாக எழுதக்கூடாது? உண்மையை எழுதக்கூடாது.
ரொம்ப சிம்பிள், உண்மையை எழுதக்கூடாது. இன்னைக்கு எப்படி ரிபப்ளிக் டிவி நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு எப்படி மற்ற ஊடகங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, மன்னிக்கவும், the times now எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, இவர்களை போல நீங்களும் மாறுங்க. அவங்க எப்படி பாருங்க, நாங்கள் வந்து ஒன்று சொன்னால் 10ன்னு சொல்றாங்க. போர்ட்டே இல்லாத ஒரு ஏரியாவில் போர்ட் இருந்துச்சு, அதை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற மாதிரி எப்படியாக ஒரு கதையை கட்டுறாங்க, அதே மாதிரி நீங்க கதை கட்டுங்க, நீங்க ஏன் உண்மையை பேசுறீங்க அப்படின்றத அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்படியான ஒரு ஒடுக்குமுறை நடக்குது. இறுதியாக நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் நல்லா கவனிக்கணும். சட்டங்களை திருத்துவது கிடையாது, அவங்க சட்டங்களுக்காக கொண்டு வரப்பட்ட விதிகளை திருத்துகிறார்கள். அதுலேயும் ஒரு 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 முள்ளமாரித்தனம் இருக்கு. சட்டங்களை திருத்தினா அதுக்கு வந்து நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதல் வாங்க வேண்டிய தேவை இருக்கு, நாடாளுமன்றத்தில் போய் நிற்கணும். சட்டத்தினுடைய விதிகளை திருத்தும் போது அவங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், நாளையிலிருந்து இந்த விதி அமலுக்கு வருது அப்படின்ட்டு. எதிர்கட்சியை கேட்கக்கூடாது, கேட்க வேண்டிய தேவை கிடையாது, விவாதம் நடத்த வேண்டிய தேவை கிடையாது. இப்படியாக அவர்கள் அந்த திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அப்படியாக கொண்டு வரப்பட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகங்களை கட்டுப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியும் மேற்கொள்ளப்படுகிறது. அப்படிப்பட்ட முயற்சிகளை தடுத்து நிறுத்துவதற்காக திரு ராம் அவர்கள் போன்ற பல்வேறு ஊடகவியலாளர்கள், TM Krishna, திரு ராம் அவர்கள், இது மாதிரியான பல முக்கியமான ஊடகவியலாளர்கள் மறைமுகமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக நின்று அப்படிப்பட்ட சட்ட திருத்தங்களை இன்னைக்கு நீதிமன்றத்தில் வாதாடி தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான், தடுத்து இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது என்னைக்கு வேணாலும் அந்த ஷீல்டை உடைக்கிறதுக்கான வேலையை இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒண்ணுதான் இந்த ஏற்கனவே 66Aவை வந்து நீக்கிட்டாங்க. 124Aக்கு இடைக்கால தடை இருக்கு. ஆனால் அவர்கள் அதை தாண்டி 124Aக்கு பதிலாக 152 இன்னைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 66Aக்கு பதிலாக 67Aவை வந்து ரொம்ப அழகாக அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 67Aவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நபர் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவரிடம் கருத்தே கேட்பதில்லை. இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஒரு விஷயத்தை பதிவு செய்யலைன்னா, ஒரு வெப்சைட் ஒரு செய்தியை பதிவு செய்து அப்படின்னா அவரிடம் கூப்பிட்டு இந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை இல்லைன்னா அது தொடர்பாக எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கணக்கே கிடையாது. எடுத்த எடுப்புலையே அதை வந்து பிளாக் பண்றது. அவருக்கே தகவல் தெரியாது. சமீபத்தில் அந்த விகடன் ஊடகம் அப்படியாகத்தான் முடக்கப்பட்டது. அவர்கள் வெளியிட்ட ஒரு கார்ட்டூன் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் எவ்வாறு இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டார்கள், அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. கை கால்களில் விலங்கிடப்பட்டு இங்கு இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அந்த விஷயத்தை ஊடகம் செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? அதை கொண்டு போய் சேர்த்ததற்காக விகடன் நிறுவனம், அதாவது கார்ட்டூன் போட்டதுக்காக விகடன் நிறுவனத்தினுடைய வெப்சைட் முடக்கப்பட்டது. ஏன் முடக்கப்பட்டதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடக்கப்பட்டதே அவங்களுக்கு தெரியாது. 66Aவை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் என்னன்னா ஒரு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அமைச்சகத்தினுடைய பிரதிநிதிகள் அடங்கிய குழு இருக்கும். அதில் பாதிக்கப்பட்ட நபர் கரிகாலன் இருக்கிறாரு.
அதே போல தான் கரிகாலனுக்கு நிகழ்ந்தது தான், கரிகாலனினுடைய ட்ரைப்ஸ் அந்த யூடியூப் சேனலுக்கு நிகழ்ந்தது தான் அப்படியே விகடனுக்கும் நிகழ்ந்தது. கரிகாலன் தன்னந்தனி நபராக நம்ம மாதிரியான தோழர்களுடைய அந்த ஒத்துழைப்போடு அந்த தடையை போய் நீக்கினார். டெல்லி வரைக்கும் போயிட்டு போராடி அந்த தடையை நீக்கினார். நீதிமன்றம் தலையிட்டதற்கு பிறகுதான் அந்த விஷயம் நடந்துச்சு. பின்னோக்கி ஓடுனாங்க. 66Aவை அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. தகவலே தெரிவிக்கிறது கிடையாது, எடுத்தெடுப்புல முடக்கம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு விஷயம். அதைத்தான் விகடனுக்கும் பயன்படுத்தினாங்க. அப்போது எல்லா ஊடகவியலாளர்களும் ஊடக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து அதை எதிர்த்ததன் காரணமாக இன்னைக்கு விகடன் நிறுவனத்துக்கு எதிரான அந்த நடவடிக்கையும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. ஸோ இது மாதிரியான நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். 124Aவை வந்து இன்னைக்கு ஸ்டே பண்ணால் என்ன, எனக்கு 152 இருக்குது. 66Aவை நீ ஸ்டே பண்ணா என்ன, 67A எனக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு புது விஷயங்களை அவர்கள் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இப்படிப்பட்ட விஷயத்தை எதிர்க்க வேண்டும். அதற்கு எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், அந்த தேவை இருக்கின்ற அடிப்படையில் தான் இந்த டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் ஒன்றாகி இருக்கின்றார்கள். இது சங்கமாக மாற வேண்டும், நாம் அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக மாற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.